அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா விரதம் குவலயமெல்லாம் ஓங்குக. பெருமான் திருவடி கமலம் வாழ்க வாழ்க வாழ்க. குருவே சரணம். எல்லாம் வல்ல நாதனையும் பஞ்சபூதங்களையும் வணங்கி இந்த பதிவை தொடங்குகிறேன். பரம்பொருளை தேடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்று நாம் சிந்திக்க இருக்கும் தலைப்பு, மூன்று நாடிகளின் இயக்கத்தை எப்படி நாம் அறிந்து கொள்வது, அதாவது இடகலை, பிங்கலை மற்றும் சுழுமுனை நாடிகள் இயங்குவதை எப்படி நாம் அறிந்து கொள்வது மற்றும் அதை நாம் எப்படி இயக்குவது என்பதை இந்த பதிவிலே காணலாம். வாருங்கள். இந்த மூன்று நாடிகளின் இயக்கத்தை அறிந்து கொள்வதற்கு முதலில் இந்த மூன்று நாடிகள் எங்கிருந்து ஆரம்பிக்கின்றது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். முதலில் இடகலை என்ற நாடி வலதுகால் கட்டை விரலில் இருந்து அப்படியே இடுப்பு வரை வந்து, அதாவது மூலாதாரத்தில் சற்று மேலாக வலது காலின் வழியே வந்து அப்படியே கத்தரிக்கோல் எப்படி இடமிருந்து வலமாகவும் வலமிருந்து இடமாகவும் மாறுகின்றதோ அதுபோல் மூலாதாரத்திற்கு சற்று மேலாக மாறி இடதுபுறமாக சுழுமுனை நாடியை ஒட்டியவாறு தலைவரை செல்கின்றது. அதேபோல இடதுகால் கட்டை விரலில் இருந்து இடுப்பு வரை வந்து சரியாக சுவாதிஸ்தானம் இருக்கும் இடத்தில் வந்து வலதுபுறமாக மாறி சுழுமுனை நாடியை ஒட்டியவாறு தலைவரை ஏறுகின்றது. முதுகுத்தண்டின் ஊடே ஒரு சிறிய பாதை, ஊசி போல் உள்ள பாதை, அதுவே சுழுமுனை நாடியாகின்றது. அதுவும் சிரசில் சென்று சேருகின்றது. இந்த நாடிகளை இயக்குவதற்கு எது பாதை, எது வழி என்று பார்த்தால் மூலாதாரம்தான் அதன் தொடக்கம். குண்டலி யோகம், சக்கரா யோகம் என்று எந்த யோகத்தை சொல்லிக் கொடுக்கும் முன்பு தீட்சகர் என்பவர் முதலில் தீட்சை கொடுப்பது ஆக்கினை என்ற சக்கரத்துக்குத்தான். ஆம், ஆக்கினை என்ற ஆதாரத்திற்குத்தான். இந்த ஆக்கினை என்ற ஆதாரத்தில் நாம் நன்றாக தியானித்து இருக்க வேண்டும், அதாவது கவனித்து இருக்க வேண்டும். இந்த கவனத்தின் மூலமாக ஒரு குறுகுறுப்பு அல்லது உள்ளிருந்து துடிப்பது போலும் நன்றாக இயங்க ஆரம்பித்த பின்பு உடல் முழுவதுமாக சிலிர்ப்பதும், அந்த சிலிர்ப்பு வந்து போன பின்பு உடல் முழுவதுமாக சரியானது போல் இருக்கும். ஏதேனும் வலி வேதனைகள் இருந்தாலும் கூட அவை அனைத்தும் சரியானது போல் தோன்றும். அந்த சிலிர்ப்பு என்பது உடலுக்குள்ளே குடிகொண்டு இருக்கக்கூடிய ஆத்மனின் சந்தோஷம் என்றும் கூறலாம்.
ஆஹா, நம் பிள்ளை நம்மை தேட ஆரம்பித்து விட்டான் என்ற சந்தோஷம் என்று கூட சொல்லலாம். ஒரு சிலர் இந்த ஆக்கினையில் நாற்பத்தெட்டு நாட்கள் தியானித்து இருங்கள், அதன் பின்பு வந்து மூலாதாரத்தை இயக்க தீட்சை பெற்று கொள்ளுங்கள் என்று கூட சொல்வதுண்டு. அதுவும் சரிதான். அப்படி தீட்சை பெற்ற பின்பு மூலாதாரத்திலேயே கவனத்தை வைத்து தியானித்து இருக்க வேண்டும். இது போன்று இது போன்ற தியானத்தை செய்யும் பொழுது மூச்சு பயிற்சி என்று சொல்லக்கூடிய கபாலபதி அல்லது நாடி சுத்தி என்று சொல்லக்கூடிய மூச்சு பயிற்சிகளை உங்கள் உடலுக்கு தேவையான அளவுக்கு செய்துவிட்டு மூலாதார பயிற்சியை தொடர்ந்து செய்ய வேண்டும். அப்படி மூலாதாரத்தில் நாற்பத்தெட்டு நாட்கள் செய்து வந்து அதன் பின்பு மூலாதாரத்தில் இருந்து அப்படியே சுவாதிஸ்தானம் என்ற ஆதாரத்திற்கு மேல் ஏறி வர வேண்டும். அதாவது உங்கள் கவனத்தை நன்றாக மூலாதாரத்தில் செலுத்தி ஒரு அழுத்தத்தை அல்லது குறுகுறுப்பை சந்தித்த பின்பு அந்த குறுகுறுப்போடு அந்த உணர்வோடு சுவாதிஸ்தானத்தை எட்டி பிடிக்க வேண்டும். ஆம், உங்கள் கவனத்தை சுவாதிஸ்தானத்தில் கொண்டு நிறுத்த வேண்டும். இப்படி ஒரு ஏழு நாட்கள் மூலாதாரத்தில் கவனத்தை வைத்து கொண்டு அங்கிருந்து சுவாதிஸ்தானத்தில் கவனத்தை ஏற்றி நிறுத்த வேண்டும். அப்படியே சுவாதிஸ்தானத்தில் தங்கியிருக்க வேண்டும். அங்கே நடக்கக்கூடிய குறுகுறுப்பை, அதிர்வை, அழுத்தத்தை உணர வேண்டும். அந்த அதிர்விலும் அந்த அழுத்தத்திலும் கவனத்தை விடாமல் நிறுத்த வேண்டும். அதாவது அதன் மீதே கவனத்தை இருக்க பிடித்திருக்க வேண்டும். இப்படி மூலாதாரத்தில் இருந்து சுவாதிஸ்தானம், சுவாதிஸ்தானத்தில் இருந்து மணிப்பூரகம், மணிப்பூரகத்தில் இருந்து அநாகதம், அநாகதத்தில் இருந்து விசுத்தி, விசுத்தியில் இருந்து ஆக்கினை, இப்படி ஒவ்வொரு ஆதாரத்திலும் ஏழு நாட்கள் ஏழு நாட்கள் ஏழு நாட்கள் என்று கவனத்தை வைத்து மெதுமெதுவாக மாற்றி மேலேற வேண்டும். அப்படி ஏற்றினால்தான் ஆதாரங்கள் வலுவாக இருக்கும். அதை விடுத்து முதல் நாளிலேயே தீட்சை பெற்று விட்டேன், நான் இங்கிருந்து உடனே மேல் எழுப்புவேன் என்று சொன்னால் உடல் தாங்காது. சாமி ஆடுவது போல் ஆடிக்கொண்டே இருக்க வேண்டியதுதான். சாமி ஆடுவது என்பது ஆதாரங்களின் இயக்கம் மற்றும் நாடிகளின் இயக்கம் என்பதுதான் இங்கே சாமி ஆடுவது போல் தோன்றுகின்றது. அது எழும்போது உங்கள் உடல் தாங்கும் அளவுக்கு சக்தி இருக்க வேண்டும். இப்படி இருந்தால்தான் யோகத்தில் முன்னேற முடியும். அதற்குத்தான் முன்பு பன்னிரண்டு ஆண்டுகள் தவம் செய்ய வேண்டும் என்று கூறினார்கள் நம் சித்தர் பெருமக்கள். இப்போது எல்லாமே ஃபாஸ்ட் ட்ராக் ஆகிவிட்டது. எதிலும் பொறுமையை கடைபிடிப்பது நல்லது. ஆத்திரம் அவசரம் கூடாது. யோக பாதைக்கு, முக்தி தரும் பாதைக்கு அது நல்லதல்ல.
இதுதான் ஆதாரங்களை எழுப்புவதற்கான யுக்தி. இப்படி ஆதாரங்களை நன்றாக இயக்க தெரிந்துவிட்டால் மூலாதாரத்திலிருந்து சுவாதிஸ்தானம் கடக்கக்கூடிய நிலையிலே மூலாதாரத்தில் ஏற்படக்கூடிய அதிர்வின் காரணமாக இடகலை நாடி இயங்க ஆரம்பிக்கும். அதுபோல சுவாதிஸ்தானம் இயங்கும் போது, அதாவது மூலாதாரம் சுவாதிஸ்தானமும் சேர்ந்து இயங்கும் போது வலதுகலை என்ற பிங்கலை இயங்க ஆரம்பிக்கின்றது. எப்படி நெருப்பு எரியும் போது அதன் பக்கத்தில் இருக்கக்கூடிய பொருட்களையும் சேர்த்து எரிக்கின்றதோ, எட்டி பிடித்து எரிக்க செய்கின்றதோ, அதுபோலத்தான் மூலாதாரம் மற்றும் சுவாதிஸ்தானம் இயங்கும் போது அதன் பக்கத்தில் இருக்கக்கூடிய நாடிகளையும் சேர்த்து இயக்குகின்றது. சரி, இந்த நாடிகள் இயங்குவதை எப்படி கண்டுபிடிப்பது என்பதை சொல்கிறேன். இடகலை இயங்கும் போது பிங்கலை இயங்கும் போதும் உங்கள் முகத்தில் இரு பக்கத்திலும் காதுகளின் ஓரத்தில் ஒரு விதமான சிலிர்ப்பினோடு கூடிய அதிர்வுகளோடு தலை உச்சியை சென்று பிடிக்கும் அந்த அதிர்வுகள். அதேபோல உங்கள் தலைக்குள் மூளைக்குள் பத்தாயிரம் எறும்புகளை கொட்டி அவை அனைத்தும் அங்கும் இங்கும் ஓடிக்கொண்டு இருப்பது போல தோன்றும். இதற்காக நாம் பயப்பட வேண்டிய அவசியமில்லை. அதாவது நாம் குழந்தையாக இருக்கும்போது நமக்கு சிரிப்பு காட்டுவதற்காக நம் தாய் தந்தையர் நம் இடுப்பிலும் அக்குள் பகுதியிலும் கூச்சத்தை காட்டுவது போல் ஒரு விதமான கூச்சத்தோடு அந்த நாடிகள் எழும்பி தலைவரை சென்று சேர்கின்றது. முதலில் கூச்சம் காட்டும் போதுதான் அதற்கு ஏற்ப நாம் சிரிப்பதும் அளவுக்கு அதிகமான சிலிர்ப்பையும் உணர்வதும் கூட தோன்றும். ஆனால் தினமும் அது பழகிவிட்டால் அது புதிதாக தோன்றாது. அப்படி ஒவ்வொரு ஆதாரங்களையும் எழுப்ப எழுப்ப அதன் முதிர்வின் காரணமாக இந்த மூன்று நாடிகளும் இயங்க ஆரம்பிக்கின்றது. இதுதான் சித்தர்கள் நமக்கு காட்டிய வழி. பல பேர் இந்த ஆதாரங்கள் சக்கரங்கள் எல்லாம் பொய் என்று கூறுவார்கள். நம் சிரசின் உள்ளேதான் அனைத்துமே இருக்கின்றது என்றும் கூறுவார்கள். ஆதாரங்கள் என்ற சக்கரங்கள் இருப்பதும் உண்மையே ஆகும். பல கோணத்தில் நம் சித்தர் பெருமக்கள் பாடல்களின் வாயிலாக அந்த ஆதார ஸ்தலங்களில் எல்லாம் ஒவ்வொரு தெய்வ நிலைகள் இருப்பதையும் சுட்டி காட்டி உள்ளார்கள். அதனால் இந்த ஆதாரங்களை இயக்கத் தெரிந்து அதன் பின்பு உடல் பலத்தோடு கூடி நாம் மிளிர்கின்ற மெய்ச்சுடரை காண வேண்டும். அதன் பின்பு அருட்பெருஞ்சோதி ஆண்டவனை காண வேண்டும். ஆம், ஆத்ம ஜோதியை நம் ஜீவ ஜோதியை அருட்பெருஞ்சோதியில் கலக்கச் செய்ய வேண்டும். நம் ஆன்மாவை பரமான்மாவோடு இணைக்க வேண்டும். இப்படி இணைக்கச் செய்வதுதான் யோகம். அந்த யோகத்தினால் பெறும் பயனே ஞானம்.
வெளி உள்ள இடம் எங்கும் ஒளி நிரம்பி உள்ளது. அந்த ஒளி அருட்பெருஞ்சோதியாக உள்ளது. அந்த அருட்பெருஞ்சோதியை அடையவே யோகம் செய்ய வேண்டும். நாம் இந்த பூமியில் பிறந்ததற்கான நோக்கமும் நம் ஆன்மாவை பரத்துடன் இணைத்து மூன்று ஜோதிகளை பார்க்க வேண்டும் என்பதுதான் முக்தி. சரி, மேலும் நம் மூலாதாரத்தில் கவனத்தை வைத்திருக்கும் போது, அந்த மூலாதாரத்தில் கவனத்தை வைத்திருக்கும் போது நிலமுத்திரை என்று சொல்லக்கூடிய மோதிர விரல் மற்றும் கட்டை விரல் நுனியை இணைத்து முத்திரை பிடித்து அந்த மூலாதாரத்தை பலப்படுத்தி இயக்கலாம். அதே போல சுவாதிஸ்தானத்திற்கு மாறும்போது நீர்முத்திரை என்று சொல்லக்கூடிய சுண்டு விரல் மற்றும் கட்டை விரல் நுனியை பிடித்து நீர்முத்திரையில் தியானித்திருக்கலாம். சுவாதிஸ்தானத்தில் இருந்து மணிப்பூரகத்திற்கு வரும்போது யோக முத்திரை, ஞான முத்திரை அல்லது சிவமுத்திரையில், அதாவது ஆள்காட்டி விரல் மற்றும் கட்டை விரல் நுனியை பிடித்து அமர வேண்டும். இதன் காரணமாக மணிப்பூரகம் மற்றும் அநாகதம் நன்றாக இயங்க ஆரம்பிக்கும், பலம் பெறும். அடுத்து அநாகதத்தில் இருந்து விசுத்திக்கு வரும்போது ஆகாய முத்திரை என்று சொல்லக்கூடிய நடுவிரல் மற்றும் கட்டை விரல் நுனியை பிடித்து அமர வேண்டும். இப்படி அமர்வதனால் நம் ஆதார சக்கரங்கள் அனைத்தும் நலம் பெறுகின்றது, பலம் பெறுகின்றது, நன்றாக இயங்க ஆரம்பிக்கின்றது. இப்படியே நாம் மூலாதாரம் முதல் ஆக்கினை மற்றும் சகசிரதளம் வரை இயக்கி மூலாதாரத்தில் இருக்கக்கூடிய சக்தி ஆற்றலை, குண்டலி ஆற்றலை, வாழை சக்தியின் ஆற்றலை சிரசின் உள்ளே மெய்ப்பொருளிலே கலக்கச் செய்வதுதான் குண்டலி யோகம். அப்படி இந்த யோகத்தினால் மூன்று நாடிகளும் இயக்கம் பெறுகின்றது. அந்த இயக்கத்தின் காரணமாகத்தான் இடகலையில் மயிலேறும் பெருமானும், பிங்கலையில் மூத்த மகனான கணபதியும், நடுநாடியில் சக்தியும் ஏறி காட்சி தருகின்றார்கள். இவை மூன்றையும் தான் போன பதிவிலேயே அகாரம், உகாரம், மகாரம் என்று கூறினேன். இம்மூன்றும் சேர்ந்ததுதான் ஓங்காரம். இம்மூன்றும் சேர்ந்ததுதான் சதாசிவம் மற்றும் மனோன்மணி தத்துவம். இங்கே பாடல்களை எதுவும் மேற்கோள் காட்டாமல் அனைவருக்கும் புரியும் வகையில் இந்த பதிவினை உங்கள் அனைவருக்கும் சமர்ப்பிக்கிறேன். குருவே சரணம். அனைவருக்கும் நன்றி. தத்துவமசி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். இது வருணமகா சிவயோகம். நன்றி, நன்றி, நன்றி.